என்னோட ஹேர் க்ரோத் சேலஞ்சில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஹேர் அவ்வளோ சில்கியாக, நல்லா திக்காக, பவுன்சியாக இருக்கும். இந்த பேக் செய்யறதுக்கு கார்டன்லேருந்து செம்பருத்தி இலை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வேப்பிலை இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த அலோவேரா நம்ம வீட்டிலேருந்தே ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இது கூடவே நம்ம 2 முட்டையும் சேர்த்துக்க போகிறோம். இந்த அலோவேரா ஜெல் எல்லாருக்குமே தெரியும். இதை நல்லா ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 6லேருந்து 7 தடவை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் மிக்சியில் இந்த எல்லா இலைகள் கூடயும் சேர்த்து இந்த ஜெல்லையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்க போகிறோம். இப்போது ஒரு பவுலில் நான் 2 முட்டை நான் எல்லோட சேர்த்து தான் எடுத்துருக்கிறேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த ஸ்மெல்லுமே வராது. இது கூடவே நம்ம 2 ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்க போகிறோம். இந்த முட்டையும் அந்த தயிரும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா இலைகளையும் அலோவேரா எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸ் கூட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட் போல் இருக்கும். இது கூடவே நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த விளக்கெண்ணெய் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் இது ரொம்ப குளிர்ச்சி, உங்களுக்கு ஒத்துக்கொன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கேஸ்டர் ஆயில் சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். அது கூடவே இந்த ஹேர் பேக்கையும் நம்ம போட்டுட்டு ஒரு 20 to 30 minutes ஹேரில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா சில்கியாக, ஷைனிங்காக, நல்லா திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம்.